வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி KS Krishnaveni அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் ஆன்மீகமும். ஜோதிடம் உடல் போன்றது, ஆன்மீகம் உயிர் போன்றது. நல்வழி காட்டும் ஜோதிட சாஸ்திரங்கள். சாஸ்திரங்களை நம்பிக்கையுடன் கடைபிடித்தால் நிச்சயம் பலன் தரும். எப்படி நிலக்கரி மண்ணுக்குள் அதிக வருடம் பொறுமையாக இருக்கின்றதோ, வைரமாக மாறுகிறதோ, அப்படித்தான் நம்பிக்கையும் நிச்சயம் வாழ்க்கையை வைரமாக ஜொலிக்க செய்யும். கொடிமர தெய்வ சக்தி, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதுபோல ஆலயத்தில் இருக்கும் கொடிமரத்துக்கு மகத்துவம் இருக்கிறது. நாம் சில நிமிடமாவது கொடிமரத்தின் அருகே நின்று நம் பிரார்த்தனைகளை மனதில் நினைத்தால் இறைவன் எங்கிருந்தாலும் நமது வேண்டுதலுக்கு பிரார்த்தனை கடவுளிடம் தடையின்றி அமைகின்றது. கோவிலுக்குள் மூல விக்கிரக தரிசனம் அவசியம் என்பது போல கொடிமர தரிசனமும் அவசியம். கொடிமரத்தை புதுப்பிக்கும் பொழுது அதில் நமது பங்கு சிறிதளவாவது இருக்க வேண்டும் என விஞ்ஞானிகளும் தகவல் தர சேட்டிலைட் உதவுகிறது. அதுபோல இறைவனுடைய சேட்டிலைட் இந்த கொடிமரம். வானுலகில் உலகில் உலவும் கிரகங்களின் ஆற்றலை தனக்குள் கிரகித்து வைத்திருக்கும் கொடிமர தரிசனம் செய்தால் நம் பாவங்கள் நீங்கி இறைவனுடைய அருளாசியை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். தென் திசையை பார்த்து உட்காரலாமா? தென் திசையை பார்த்தபடி அதிக நேரம் உட்காரக்கூடாது. அத்திசை யமதர்மராஜாவுக்கு உகந்தது. இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு மட்டும்தான் தென் திசையை நோக்கி உட்கார வேண்டும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது, தெய்வீக யாகங்கள் செய்யும் பொழுதும் தென் திசையை நோக்கி உட்காரக்கூடாது. யமதர்மராஜனின் அருட்பார்வை பார்க்கும்படி தென் திசையை நோக்கி உட்கார்ந்தால் உடல் மெலிந்து முக வசீகரம் இல்லாமல் இருக்கும். காமாட்சி அம்மன் படத்தை பார்க்க பார்க்க கலை இழந்த முகமும் கலையாக மாறும் என சாஸ்திரம் சொல்கிறது. தென் திசை பார்த்து உட்கார்ந்தால் முகத்தில் வசீகரத்தன்மை போய்விடும். அதனால் கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளை நோக்கி உட்காருவது நன்மை தரும். ஆனால் தூங்கும் பொழுது கிழக்கு அல்லது தெற்கு திசையில் தலை வைத்து உறங்கலாம். வீட்டில் தங்க நகை சேர வேண்டுமா? வீட்டில் தங்க நகை சேர வேண்டுமானால் அட்சய திதி வரைக்கும் காத்திருக்க முடியாது. இதற்கு ஒரு வழி இருக்கிறது. பரணி, பூரம், பூராடம் போன்ற நட்சத்திரம் வரும் நாட்களிலும் சுக்கிரன் புதன் ஓரையில் 1 கிராம் தங்க நகை வாங்கினாலும் கூட அட்சய பாத்திரம் போல நகையாக வாங்கும் யோகம் வரும். அதுபோல புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நட்சத்திரத்தோடும் இந்த ஹோரையோடும் சேர்ந்தாற்போல நாட்களில் நகை வாங்கினால் உங்களை விட யாரும் அதிர்ஷ்டசாலி இருக்க முடியாது. ராஜயோகம் தரும் நெல்லிக்காய். ராஜயோகம் வர வேண்டும் என்றால் நெல்லிக்காயை தேய்த்து குளிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். நெல்லி மரம் ஸ்ரீ மகாலட்சுமியின் உள்ளங்கையில் உருவானது. அதனால் நெல்லி வாசம் இருக்கும் இடத்தில் லட்சுமி வாசம் செய்வாள். பெருமாளுக்கு உகந்த தினம் ஏகாதசி அன்று நெல்லிக்காயை தேய்த்து குளித்தால் ராஜயோகம் வரும். புது ஆடைகளில் மஞ்சள் தடவி அணிவது ஏன்? புது ஆடையை அணியும் பொழுதும் துணிகளை அணியும் பொழுதும் அந்த நுனியின் ஓரத்தில் மஞ்சள் தடவி அணிய வேண்டும். எதனால் இதை செய்ய வேண்டும்? ஏனென்றால் கடைகளில் பல பேர் அந்த துணிகளை எடுத்து பார்த்திருப்பார்கள். ஒருவேளை அந்த துணியை அணிந்தும் பார்த்திருப்பார்கள். அவர்களின் தோஷம் அந்த புது ட்ரெஸ் போடுபவர்களுக்கு ஏற்படும். அதனால்தான் நாம் மஞ்சளை சின்னதாக தடவி அணிந்தால் அந்த தோஷம் நீங்கிவிடும். மற்றும் மஞ்சள் மங்களகரமான ஸ்ரீ சக்தி தாயாரின் அம்சமாக கருதப்படுகிறது. குரு பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. மஞ்சள் இருக்கும் இடங்களில் முப்பெரும் தேவியான துர்காதேவி வாசம் செய்வார். அனைத்து தோஷங்களும் நீங்கி அந்த உடை அணியும் பொழுது ஜாதகனுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக செயல்படும். இதனால்தான் நாம் ஜோதிட சாஸ்திரங்களில் துணிகளை அணியும் பொழுது மஞ்சள் வைத்து அணியச் சொன்னார்கள். மஞ்சள் மிகவும் மகிமை வாய்ந்தது. நோய் கிருமிகளையும் தாக்க வல்லது. மஞ்சளுக்கு மிகப்பெரிய மகத்துவம் உண்டு. எந்த கடைகள், எந்த காரியங்களும் எந்த தடையாக இருந்தாலும் நாம் செய்யும் செயல் சிறப்பாக செயல்பட எப்பொழுதும் மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து நாம் கும்பிடும் பொழுது வீட்டில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். மஞ்சள் நீரை உப்பு கரைந்து வீடுகளில் தெளித்துவிட்டு சென்றாலும் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி, திருஷ்டி தோஷம் மற்றும் வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்கும். கண் பார்வை தோஷங்களும் நீங்கும். இவ்வாறு நாம் மஞ்சளில் மிக சிறந்த நலன்களும் உள்ளன. கிருமி நாசிகளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும். தொடர்புக்கு செல் நம்பர் 9790640171. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை.